ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம், யார் கர்த்தருடைய பர்வதத்தில் நிலைத்திருப்பான் என்கிறதான வசனத்தின் அடிப்படையிலே கடந்த ஒரு சில வாரங்களாய் நாம் தியானித்து வந்தோம். யார் நிலைத்திருப்பான், எது நிலைத்திருக்கும், யார் நிலைத்திருப்பது இல்லை என்றெல்லாம் நாம் தியானித்து வந்தோம். இந்த நாளிலே ஒரு மனுஷன் எதிலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 31வது வசனம். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, ஏன் என்னோட உபதேசத்துல நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, இந்த யூதர்களுக்கென்று ஒரு சில கட்டளைகள், நியமங்கள், நியாயப்பிரமாணங்கள் வகுத்து கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்கள் இயேசுவை நம்பாதவர்கள், இயேசுவை விசுவாசிக்காதவர்கள், மேசியா எங்களுக்கு வரப்போகிறார் என்றுதான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர இயேசுவை ஒரு தெய்வமாய் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால யெகோவா தேவனை ஆராதித்ததுனால மோசேயின் நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் தான் அவர்களுக்கு ஆகமமாய் கொடுக்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டை விசுவாசித்தவர்கள் தான் இந்த யூதர்கள். அதனாலதான் இயேசு சொல்றாரு, அவரை விசுவாசித்த அந்த யூதர்களை பார்த்து கொஞ்சம் பேர் அவருடைய அந்த உபதேசங்கள், அவருடைய பிரசங்கங்களை எல்லாம் கேட்டு இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள், அவரை விசுவாசிக்கிறார்கள். அவர்களை பார்த்துதான் அவர் சொல்றாரு, என்ன நீங்க விசுவாசிக்கிறது உண்மைனா என்னோட உபதேசத்துல நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம், கிறிஸ்தவன்னு சொல்லியும் பாரம்பரியத்தை அனுசரிக்கிறவர்களாய், நியமங்களை கை கொள்ளுகிறவர்களாய், மனுஷர்களால் உபதேசிக்கப்பட்டதான பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறவர்களாய், கை கொள்ளுகிறவர்களாய் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இயேசு சொல்றார், என்னுடைய உபதேசத்திலே நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்றார். அப்போ அவருடைய உபதேசங்கள் என்ன? நீங்க மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல இருந்து நீங்க பாப்பீங்கன்னா, அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். அதுல இருந்து அவர் ஒரு 25ஆம் அதிகாரம் வரைக்கும் ஜனங்களுக்கு உபதேசிக்கவும் பிரசங்கிக்கவும் செய்கிற காரியங்களை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அதைத்தான் இயேசு இங்கே சொல்றார் யோவான்ல, தம்மை விசுவாசித்த யூதர்களை பார்த்து என்னுடைய உபதேசத்துல நிலைத்திருங்கள் அப்படின்னா, அந்த 25ஆம் அதிகாரம் வரைக்கும் மத்தேயு 4:17 இருந்து 25ஆம் அதிகாரம் கடைசி வசனம் வரைக்கும் அவர் சொன்னதான அந்த உபதேச காரியங்களை நாம் கட்டாயம் கை கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுதுதான் அவரை விசுவாசிக்கிறவர்களாய் அவருக்கு சீஷர்களாய் நாம் மாற முடியும். சீஷர்கள் என்பவர்கள் யார்? அவரை பின்பற்றுகிறவர்கள் தான் அவருடைய சீஷர்கள். எல்லாவற்றையும் வெறுத்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றுகிறவர்கள் தான் சீஷர்கள். எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஒருவேளை நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகளின்படி அந்த உபதேசங்களை நாம் நிலைத்திருக்கிறவர்களாய் இருக்கலாம், அல்லது மனுஷருடைய உபதேசங்களை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய உபதேசத்திலே நிலைத்திருங்கள். கிறிஸ்து நமக்கு என்ன உபதேசித்து சொல்லியிருக்கிறாரோ அந்த உபதேசத்திலே நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவேளை கிறிஸ்துவின் உபதேசத்தை அறியாதவங்களா இருக்கலாம். நான் இதுவரைக்கும் இயேசுவையே விசுவாசிக்காம வாழ்ந்துட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இயேசுவை விசுவாசித்து அவருடைய உபதேசத்துல வாழ உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாய் நீங்களும் கிறிஸ்துவுக்கு சீஷனா இருப்பீர்கள். சீஷன் என்பவன் அவரை போலவே, குருவை போலவே இருக்கிறான். அவருக்கு மேற்பட்டவன் அல்ல சீஷன். அவரை பின்பற்றுகிறவன் தான் சீஷன். அடுத்த விசுவாசிகளை, சீஷர்களை உருவாக்குகிறவன் தான் சீஷன். எனவே பிரியமானவர்களே, நாமும் சீஷர்கள் என்கிறதான பட்டியலிலே வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, நாங்களும் உங்க உபதேசத்துல நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபதாங்க. மனுஷர் கற்பித்த உபதேசங்கள் அல்ல ஆண்டவரே, இந்த நாங்களா வகுத்து கொண்ட உபதேசங்கள் அல்ல, நியாய பிரமாணத்தின் சட்ட திட்டங்களை அல்ல. கிறிஸ்து எங்களுக்கு என்ன சொன்னீரோ அதை நாங்கள் விசுவாசித்து நடக்கிறவர்களாய் எங்களை வாழ நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்க. உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களே நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.